விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
Chidambaram தொகுதியில் பாஜக நிர்வாகியை ரத்தம் வரும் அளவிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தாக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சிதம்பரம் மக்களவை தொகுதியில் ஜெயங்கொண்டம் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட நரசிங்கபாளையம் வாக்குச்சாவடியில் தேர்தல் அதிகாரிகளால் அனுமதிக்கப்பட்ட தேர்தல் முகவர்களை தவிர பலர் இருந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் என்பதை அறிந்த பாஜக நிர்வாகி அருண் இது தொடர்பாக காவல்துறையிடம் தகவல் கொடுத்து அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பாஜக நிர்வாகி அருணை கட்டையால் கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. மக்களை வாக்களிக்க விடாமல் வாக்களிப்பவர்கள் எல்லாம் திமுக கூட்டணிக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சிதம்பரம் தொகுதியில் உள்ள பல்வேறு இடங்களில் அராஜக போக்கை திமுக கூட்டணி கடைபிடித்து வருவதாக சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி விமர்சித்துள்ளார். மேலும் பொது அமையை சீர்குலைத்து அராஜகத்தை கட்டவிழ்த்துவிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களை தேர்தல் ஆணையமும் காவல்துறையினரும் கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.